நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திற்கு ஏறத்தாழ முக்கால் நூற்றாண்டு கால பாரம்பரியம் இருக்கிறது. முதலில் விலை குறைவாக கிடைக்கும், தரம் நிறைவாக இருக்கும். தமிழ்நாட்டின் வாழ்க்கை வரலாற்று நூலை நடுநிலைமையாக மனசாட்சியோடு எழுதிய மாபெரும் எழுத்தாளர் தான், ஆய்வாளர் தான் வே சாமிநாத சர்மா. தமிழ்நாட்டு பதிப்பு துறையில் உலக அறிவியலாளருடைய வாழ்க்கை வரலாறு முதல் முறையாக N C B H தான் வெளியிடுகிறது. உள்ளபடியே இந்த நிகழ்ச்சி முற்றிலும் வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி தான். நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திற்கு ஏறத்தாழ முக்கால் நூற்றாண்டு கால பாரம்பரியம் இருக்கிறது. வேறு எந்த பதிப்பகத்துக்கும் இல்லாத ஒரு பாரம்பரியம். எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று இந்த பதிப்பகத்தை தொடங்கி என்பதை வைத்து இந்த பாரம்பரியத்தை நான் அளவிடவில்லை. முக்கால் நூற்றாண்டு ஆனதாலேயே இதற்கு ஒரு பெருமை வந்து விடுவதில்லை. இந்த ஏறத்தாழ எழுபத்தி மூன்று ஆண்டுகளில் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் வெளியிட்டிருக்கிற புத்தகங்கள் எத்தகைய புத்தகங்கள் என்பதை வைத்துத்தான் ஒரு பதிப்பகம் எடை போடப்படுகிறது. நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் அது நமக்கு சொந்தமான ஒரு நிறுவனமாக இருக்கலாம். நமக்கு என்ற அந்த சொல்லை நான் அடிக்கோடிட்டு சொல்லுகிற போது யாருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இது ஒரு அமைப்புக்கு, ஒரு இயக்கத்திற்கு சொந்தமானது, சந்தேகமே இல்லை. ஆனால் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பே இதை மக்கள் தங்களுக்கு சொந்தமானது என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எத்தகைய பெரிய மனிதர்களானாலும், மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்தவர்களானாலும் அவர்களிடத்திலே போய் பேசுகிற போது, நான் சின்ன வயதிலே நியூ செஞ்சுரி புக்க புத்தக நிறுவனத்தின் புத்தகத்தை வாசித்தவன் தான் என்று சொல்லாதவர்களை நீங்கள் எண்ணிவிடலாம். பெரும்பாலான அரசு அலுவலர்களோ, பேராசிரியர் பெருமக்களோ, ஆராய்ச்சியாளர்களோ, சிந்தனையாளர்களோ, கல்வியாளர்களோ அக்காலத்தில் அவர்கள் தங்கள் பாட புத்தகத்தை தவிர்த்து வேறு பல புத்தகங்களை படித்து வளர்ந்தோம் என்று சொல்லத்தக்க அனைவருமே நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தினுடைய அந்த புத்தகங்களை படித்து வளர்ந்தவர்கள். அதற்கு ஒரு காரணம், மிக முக்கியமான காரணம், உலகளவிலே தலை சிறந்த புத்தகங்களை தேர்வு செய்து அந்த புத்தகங்கள் அந்த உலகத்தின் எந்த மொழியிலே இருந்தாலும் சரி, அது எந்த மொழியிலே இருந்தாலும் சரி, அதை தமிழ்படுத்தி அதற்கென்று மொழிபெயர்ப்பாளர்களை தயார் செய்து ஒரு சில மொழிபெயர்ப்பாளர்களை சோவியத் நாட்டிற்கே அனுப்பி, பேராசிரியர் தர்மராஜன் அவர்களைப் போல, ஷெரீப் அவர்களைப் போல, இன்னும் ஒரு ஆறு ஏழு பேரை ரஷ்ய நாட்டுக்கு அங்கேயே அனுப்பி முழு நேரமாக அந்த மொழிபெயர்ப்பு பணியை செய்ய வைத்து கால பெட்டகமான அற்புதமான புத்தகங்களை கொண்டு வந்து கையில் கொண்டு வந்து கொடுத்த அருமையான நிறுவனம் தான் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம். இன்னொன்று, விலை குறைவாக கொடுப்பது.
அதை நோக்கித்தான் மீண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம். முதலில் விலை குறைவாக கிடைக்கும், தரம் நிறைவாக இருக்கும், வித்தியாசமான நூல்கள் கிடைக்கும், ஆனால் விலை குறைவான விலையிலே கிடைக்கும் என்பது போல புத்தகங்களை எல்லாம் தமிழ்நாடு பூராவிலும் கொண்டு வந்தது மட்டுமல்ல, அதை அச்சிட்டு கொண்டு வந்தது, பதிப்பித்து கொண்டு வந்தது மட்டும் பெருமை அல்ல, அதை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்தது பெருமை. நாம் அச்சிட்டு வைத்திருக்கிறோம், நாம் அருமையான பதிப்பகத்தை வைத்திருக்கிறோம், நல்ல கட்டடம் கட்டியிருக்கிறோம், யாராக இருந்தாலும் என்னிடத்தில் வந்துதான் அந்த புத்தகத்தை வாங்க வேண்டும் என்பது போல் அல்லாமல் கட்டிடங்கள் இருக்கின்றன, மிக அற்புதமான புத்தகங்களை அடிக்கடிக்கு அழகாக வைப்பதற்கான இடங்கள் இருக்கின்றன, தமிழ்நாடெங்கும் இருக்கின்றன, பதினெட்டுக்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கின்றன, அந்த கிளைகள் உயிரோட்டமாக செயல்படுகின்றன, அற்புதமான ஊழியர்கள் இருக்கிறார்கள். நான் இந்த சொல்லை திட்டமிட்டு தான் சொல்கிறேன். அர்ப்பணிப்பு மிக்க அற்புதமான ஊழியர்கள், N C B H சார்ந்த ஊழியர்கள் இருந்தாலும் மக்கள் இருக்கின்ற இடத்திற்கு கொண்டு புத்தகங்களை கொண்டு போய் சேர்த்த பெருமை N C B H sir. ஆகவே அத்தகைய ஒரு பெரும் நிறுவனம் இப்போது மாமேதை லெனின் தேர்வு நூல்கள் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டு பாகங்கள் அடங்கிய இந்த பெரும் புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், கொண்டு வந்தது கூட பெருமை அல்ல, கொண்டு வந்தவுடன் இதன் நுட்பத்தை ஆழத்தை அறிந்து கொண்டு ஒரு ஆயிரம் பேர் உடனடியாக அதை வாங்கி பெருமைப்படுத்தி இருக்கிறார்களே, அவர்களைத்தான் நாம் பாராட்ட வேண்டும். ஆகவே நான் இந்த இடத்திலே அதை பற்றி விரிவாக இந்த கூட்டத்திலே பேசுவது மரியாதைக்குரிய இறையன்பவர்கள்தான். அது இந்த பேச்சுக்கு ஒரு முன்னுரையாக நாம் பேசுகிறோம், அவ்வளவுதான். நான் எண்ணி பார்க்கிறேன், இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு என்னவென்றால், மரியாதைக்குரிய முனைவர் வே இறையன்பு அவர்கள் இசைவு தெரிவித்து வந்ததுதான் சிறப்பு. புத்தகம் சிறப்புத்தான், வந்திருக்கிற அனைவரும் சிறப்புக்குரிய தோழர்கள் தான். ஆனாலும் அதற்கு ஒரு திலகமிட்டாற் போன்ற ஒரு ஒரு அம்சம் வேண்டுமல்லவா? வே இறையன்பு அவர்கள் ஈரோடு புத்தக திருவிழா இதுவரைக்கும் இருபது ஆண்டு காலம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐந்தில் புத்தக திருவிழா தொடங்கியது. அந்த இருபது ஆண்டு காலத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டு நாட்கள் புத்தக திருவிழா நடைபெறும். இருபது ஆண்டுகளில் ஏழு முறை மிக அற்புதமான நீண்ட பேருரையை நிகழ்த்திய பெருமை வே இறையன்பு அவர்களை சாரும். ஏழு உரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த ஏழு உரைகளையும் ஒரு சொல் தவறாமல் அதை மறுபடியும் அச்சிட்டு நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் அந்த ஏழு உரைகளையும் கொண்டு வந்திருக்கிறது. அவர் நிகழ்த்திய ஈரோடு புத்தக திருவிழாவில் நிகழ்த்திய உரைகள் எல்லாம் சாதாரணமான உரைகள் அல்ல. அதெல்லாம் ஒரு வேள்வி, மேடையிலே நிகழ்த்தப்பட்ட வேள்வி என்று நான் சொல்வேன். ஒவ்வொரு உரையும் தனித்தனி தலைப்பு. எது ஆன்மீகம் என்ற தலைப்பிலே ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறார். நீங்கள் அந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாங்கி வாசிக்க வேண்டும். நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் ஒரே ஒரு புத்தகம் ஆறு உரைகளை ஒன்றாக சேர்த்து தொகுத்து ஒரு புத்தகமாக வெளிவந்திருக்கிறது. நாம் ஏன் அடிமையானோம் என்ற அந்த புத்தகத்துக்கு தலைப்பு. அதற்கு பிறகு சென்ற ஆண்டு அப்போதான் அவர் தலைமைச் செயலாளராக இருந்து பணி நிறைவு பெற்று வெளியே வருகிறார். இவர் தலைமைச் செயலாளராக விளங்கிய போதே, நீங்கள் வந்து உரை நிகழ்த்த வேண்டும், இந்த ஆண்டு நிறைவுரை நீங்கள் நிகழ்த்த வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்டோம். கேட்டவுடன் ஒப்புக்கொண்டார். ஆனால் அப்போது பணியில் இருந்தார். ஆகவே பணி நிறைவு பெற்ற பிறகு அவர் பங்கேற்ற மிகப்பெரிய ஒரு முக்கிய நிகழ்வு அந்த ஈரோடு புத்தக திருவிழாவின் நிறைவு விழா தான். இந்த நிறைவு விழா ஒரு மிக முக்கியமான அம்சம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் அந்த நிறைவு விழாவிலே பங்கேற்றார்கள். ஒரு லட்சம் மக்கள் திரண்டார்கள் ஈரோடு புத்தக திருவிழாவின் நிறைவு விழாவில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு கலாம் மறைந்தார். பதினான்காம் ஆண்டு மீண்டும் ஒரு முறை அவரை அழைத்தோம். இரண்டாவது முறை அவர் வந்தார். இரண்டாவது முறையும் ஒரு லட்சம் மக்கள். ஆகவே நிறைவு விழா என்பது ஒரு தனிச்சிறப்புமிக்க நிகழ்வாக மாறிவிட்டது, இயல்பாக தானாக மாறிவிட்டது. அந்த நிறைவு விழாவில் சென்ற ஆண்டு ஒரு உரை நிகழ்த்தினார். அந்த உரை எனக்கு எந்த உரையை நினைவூட்டியது என்றால், I have a dream என்று மார்ட்டின் லூதர் கிங் வாஷிங்டனில் ஒரு உரை நிகழ்த்தினாரே, அந்த அடிமைகளை எல்லாம் கிளர்ந்தலை செய்து அவர்களுக்கெல்லாம் நம்பிக்கையூட்டி உலகம் பூராவிலும் இருக்கிற அந்த கருப்பு நிற அடிமைகளை தட்டி எழுப்பினாரே, அத்தகைய ஒரு உரை ஈரோடு புத்தக திருவிழாவில் சென்ற ஆண்டு இறையன்பு அவர்கள் நிகழ்த்திய நிறை உரை. அதையும் தனியாக ஒரு புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறது நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் சென்ற ஆண்டு மறுபடியும் அந்த ஒரு உரையை மட்டும். அது அல்லாமல் மக்கள் சிந்தனை பேரவை அழைத்த போதெல்லாம் இப்போது இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா நடைபெற்றது. அந்த வெள்ளி விழாவின் தொடக்க உரையும் இவர்தான் நிகழ்த்தினார். அத்தகைய முறையில் ஈரோட்டில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், ஏன் சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாட்டில் இருக்கிற தமிழ் அமைப்புகள் உலகம் பூராவிலும் பேரன்போடும் பெரும் மகிழ்ச்சியோடும் அழைக்கிற ஆளுமையாக மாறியிருக்கிற இறையன்பவர்கள் இப்போது மாமேதை லெனின் தேர்வு நூல்களை வெளியிடுவதற்காக இங்கு வந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை என்று நான் கருதுகிறேன்.
மூன்று முனைவர் பட்டம் பெற்றவர். ஒரு முனைவர் பட்டம் அல்ல, மூன்று முனைவர் பட்டம் பெற்றவர் நம்முடைய இறையன்பு அவர்கள். அத்தகைய கல்வியிலும் ஒரு கல்வியாளராக தமிழ்நாட்டில் ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஐஏஎஸ் படித்தவர்கள் எண்ணிக்கை மிக மிக குறைவு என்று வருத்தப்பட்டது நமக்கு தெரியும். ஆனால் ஐஏஎஸ் இவர் ஆனது மட்டுமல்லாமல் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெறுவது எப்படி என்ற இவர் எழுதிய அருமையான முதல் புத்தகம்தான் தமிழ்நாடு பூராவிலும் உலம் வந்து இளைஞர்களை தட்டி எழுப்பி பல இளைஞர்கள் அந்த களம் கண்டு வெற்றி கண்டு இப்போது ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இவரால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உருவாக்கப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் நூற்றுக்கணக்கான பேர் இப்போது தமிழகத்தில் வந்திருக்கிறார்கள், அல்லது தமிழர்கள் வட மாநிலங்களிலே ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய ஒரு சிறப்புமிக்க ஆளுமை வந்திருப்பது நமக்கு பெருமை. நான் நான் யோசித்து பார்க்கிறேன். நான் கூட மேடையில் உட்கார்ந்த பிறகு அவருடைய முதல் கேள்வி கேட்டேன். அநேகமாக இந்த கூட்டம் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமான கூட்டமாக இருக்கும், ஏனென்றால் இது அரசியல் கட்சி சார்ந்த கூட்டம் போல. ஆனால் ஒன்றை சொல்கின்றேன், இப்போ கார்ல் மார்க்ஸுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள் இப்போது தமிழில் ஒரு பத்து பதினைந்து புத்தகங்கள் வந்திருக்கின்றன. மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் ஒரு ஆயிரம் பக்கத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. ஒரு ஆயிரம் பக்கம் கார்ல் மார்க்ஸ் வாழ்க்கை வரலாறு. ஆனால் என்னை கேட்டால் கார்ல் மார்க்ஸ் வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை எந்த புத்தகத்தை படிக்கலாம் என்று ஏதாவது யாராவது ஒருவர் என்னை கேள்வி கேட்டால், பல பேர் கேட்டிருக்கிறார்கள், கேட்காமலேயே நான் திரும்ப திரும்ப சொல்லி இருப்பது வே சாமிநாத சர்மா எழுதிய வரலாறு புத்தகம்தான் எளிமையாகவும் படிப்பதற்கு இனிமையாகவும் அதை படிக்கிற போது அந்த உணர்ச்சியோடு படிக்க முடியும். ஆனால் வே சாமிநாத சர்மா இந்திய COMMUNIST கட்சியில் இருந்தாரா அல்லது இந்த இயக்கத்தில் களம் கண்டவரா என்று கேட்டால் இல்லை. தமிழ்நாட்டின் வாழ்க்கை வரலாற்று நூலை நடுநிலைமையாக மனசாட்சியோடு எழுதிய மாபெரும் எழுத்தாளர் தான், ஆய்வாளர் தான் வே சாமிநாத சர்மா. வே சாமிநாத சர்மாவுடைய புத்தகத்தை எப்படி நான் சொல்லுவேன்னா, அதுபோல லெனின் புத்தகத்தை வெளியிடுவதற்கு சால பொருத்தமானவர் அவர் என்பதை அவர் உரைக்கு பிறகு நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்பது மட்டுமே அல்ல, இயக்கத்தை சாராமல் இருப்பவர்கள், ஆனால் இந்த கொள்கை அல்லது இந்த சிந்தனையை தன் கருத்தாளமிக்க நெஞ்சின் அடியாளத்தில் வைத்திருப்பவர்கள் எத்தனை பேர்? நான் கேட்கிறேன், லெனின் என்ற அந்த திருப்பெயரை தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தானே இந்தியாவில் இந்திய COMMUNIST கட்சி தோன்றியது. அதற்கு பிறகுதானே லெனின் என்ற சொல் உச்சரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு நான்கு ஆண்டு காலத்திற்கு முன்பு மறைந்தான் அல்லவா மகாகவி பாரதி. இருபத்தைந்தில் இந்திய COMMUNIST கட்சி தோன்றுகிறது, இருபத்தி ஒன்றில் பாரதி மறைந்தார். அப்ப பாரதி எத்தனை இடங்களிலே லெனினை குறிப்பிட்டிருக்கிறார்?
நான் கேட்கிறேன், ஒரு உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி, ஆனால் லெனினுக்கோ சுற்றி எல்லா பக்கமும் இடி என்று எழுதியவன் லெனி பாரதி அல்லவா? ஸ்ரீமான் லெனின் என்று சொன்னவன் பாரதி அல்லவா? ஆகவே அது மட்டுமல்ல, முதல் முதல் லெனினுடைய அந்த நினைவு நாளை கொண்டாடிய பெருமை சிங்காரவேலரை சாரும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் முதல்ல மிக விரிவான ஒரு கட்டுரை லெனினை பற்றி தமிழில் எழுதிய பெருமை சிங்காரவேலர். COMMUNIST கட்சி தோன்றுவதற்கு முன்பு ஓராண்டுக்கு முன்பே லெனினுடைய அந்த நினைவு நாளை கொண்டாடிய பெருமை தமிழ் மண்ணுக்குள் அல்லவா? அந்த வரிசையிலே நமக்கு மட்டும் லெனின் சொந்தமானவர் அல்ல, நாட்டுக்கே சொந்தம், உலகத்திற்கே சொந்தம் என்ற அடிப்படையிலே ஒரு மகத்தான படைப்பாளியை, படிப்பாளியை, நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியவரை, எல்லாவற்றையும் விட இன்னொரு தகுதி இருக்கிறது, அவர் என்சிபிஹெச்சினுடைய நூலாசிரியர். மூளைக்குள் சுற்றுலா நாங்கள் சென்று கேட்டால் அவருக்கு அந்த உணர்வு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது அடுத்தது. கேட்டால் NCBH தான் அவருக்கு எங்கள் ஆத்தர் இறை என்பவர்கள், NCBH நூலாசிரியர் இறை என்பவர்கள் என்று பெருமையாக சொல்கிறோம் அல்லவா? இப்போது அவரது புத்தகம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. வரலாற்றிலேயே மூளைக்குள் சுற்றுலா, தா பாண்டியன் அந்த புத்தகத்தை வாசித்து விட்டு போன கூட்டத்திலே எல்லாம் சொன்னார், இந்த மூளைக்குள் சுற்றுலா அறிவியல், தமிழ் அறிவியலுக்கு புதிய வரவு என்று சொன்னார். தமிழ் அறிவியலுக்கு புதிய வரவு அந்த மூளைக்குள் சுற்றுலா. அவர் அப்போது தடுமாறிக்கொண்டிருந்த சூழ்நிலையிலும் அந்த சென்னையில் நடைபெற்ற அந்த மூளைக்குள் சுற்றுலா என்ற புத்தகம் விரிவான முறையிலே ஒரு மாநாடு போல, தமிழ் மாநாடு போல, அறிவியல் மாநாடு போல அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி நடந்த போது கீழே இருந்து தடுமாறிக்கொண்டு இறையன்பவர்களை போய் சந்தித்து கையை பிடித்து வாழ்த்து தெரித்தவர் தா பாண்டியன் அவர்கள். நான் எண்ணி அந்த காட்சியெல்லாம் பக்கத்திலிருந்து பார்த்தவன். ஆகவே அத்தகைய ஒரு எழுத்தாளர், சிந்தனையாளர், உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு வேளை நீங்கள் ஆப்ரஹாம் லிங்கனை பற்றி பேச வேண்டுமா தமிழ்நாட்டில்? ஆப்ரஹாம் லிங்கனை பற்றி அப்போதும் நம் இறையன்பு அவர்களைத்தான் அழைக்க வேண்டும். அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மார்ட்டின் லூதர் கிங்கை பற்றி பேச வேண்டுமா? நெல்சன் மண்டேலாவை பற்றி பேச வேண்டுமா? அது மாதிரி உலகம் பூராவிலும் இருக்கின்ற அந்த செய்திகளை எல்லாம் சேகரிப்பது, நுட்பமான கண்ணோட்டத்தில் உள்வாங்குவது, அதை சரியான கோணத்தில் எடுத்துச் சொல்வது. இன்னொன்று அவரது பிரமிக்கத்தக்க நினைவாற்றல், நினைவாற்றல் சாதாரணமான அசுர நினைவாற்றல். ஆகவே அத்தகைய ஒரு ஆளுமையை அழைத்து வந்து மாமேதை லெனின் தேர்வு நூல்கள் வெளியிடப்பட வேண்டும் என்று NCBH முடிவு செய்து அந்த முடிவை ஏற்றுக்கொண்ட அவருக்கும் நன்றி. வந்திருக்கின்ற தோழர் Mutharasan அவர்கள், இப்போது NCBH செயல்பாடு தோழர்களே, அல்லது தோழர்கள் அல்லாமல் இருக்கின்ற பொதுமக்களை சார்ந்தவர்கள் பல்வேறு வந்திருப்பீர்கள், பேராசிரியர் பெருமக்கள். இந்த லெனின் தேர்வு நூல்களை என்னை பொறுத்தளவிலே வாங்கியவர்கள் அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, எனக்கு தெரிந்த ஒரு இருபது இருபத்தைந்து பேராசிரியர்கள் இது வாங்கியிருக்கிறார்கள் விருப்பத்தோடு. வழக்கறிஞர்கள் வாங்கியிருக்கிறார்கள். மாற்று அரசியல் கட்சியிலே இருக்கிற முக்கியமான இன்டலெக்சுவல்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவோமே, அறிவுஜீவிகள். அறிவுஜீவிகள் என்பது பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கின்றார்கள். எண்ணிக்கை வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். அவர்களெல்லாம் இந்த லெனின் தேர்வு நூல்களை இனம் கண்டு வாங்கியிருக்கிறார்கள். ஆகவே அத்தகைய N C B H எதிர்காலத்தில் இன்னும் நல்ல நல்ல புத்தகங்களை, மிகச்சிறந்த புத்தகங்களை கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கிறது. அதில் அடுத்தது தமிழ் ஒலி நூல்கள். அதற்கு பிறகு உலகம் பூராவிலும் இருக்கிற தலை சிறந்த அறிவியலாளர்கள், அவுட்ஸ்டாண்டிங் சயின்டிஸ்ட் நூறு பேரை தேர்வு செய்திருக்கிறோம். உலக அறிவியலாளர்கள் Albert Einstein, Charles Darwin, Thomas Alva Edison, Newton, இப்படி உலகம் பூராவிலும் இருக்கிற அறிவியலாளர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எண்பது பக்கங்களில் நூறு புத்தகங்களாக N C B H கொண்டு வர இருக்கிறது. மிக விரைவில் வெளிவர இருக்கிறது. அப்படி அந்த நூறு புத்தகம் வரும் என்றால் தமிழ்நாட்டு பதிப்பு துறையில் உலக அறிவியலாளர்களுடைய வாழ்க்கை வரலாறு முதல் முறையாக N C B H தான் வெளியிடுகிறது. இன்னொரு நல்ல செய்தியை சொல்கிறேன். அந்த நூறு அறிவியலாளர்களை பற்றி நாங்கள் தேர்வு செய்திருப்பது எழுத்தாளர்களிடத்திலே கொடுத்தாலே அவர்கள் அந்த ஒரு புத்தகத்தை வைத்து மொழிபெயர்த்து உள்வாங்கி எழுதி விடுவார்கள். ஆனால் கொடுத்திருப்பதே அறிவியலாளர்கிட்ட தான் கொடுத்திருக்கிறோம். சிறந்த அறிவியலாளர்கள். அது ஜப்பானிலே ஐந்து ஆறு பேர், கனடாவிலே ரெண்டு மூன்று பேர், அமெரிக்காவிலே இருப்பவர்கள், இந்தியாவிலே இருக்கக்கூடிய அறிவியலாளர்கள், பெரிய சீனியர் சயின்ஸ் ப்ரொஃபஸர்ஸ், அவர்களிடம்தான் எழுத சொல்லி இருக்கிறோம். அப்படி அந்த நூறு பேரில் எழுதக்கூடிய அந்த அறிவியலாளரை பற்றி எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர், ஒரு அறிவியல் எழுத்தாளர், ஒரு அறிவியலாளர் இந்த அவையிலேயே அமர்ந்திருக்கின்றார். அவர்தான் அறிவியலாளர் நெல்லை சு முத்து அவர்கள். நான் எதிர்பார்க்கவில்லை, பேச பேச பார்த்தேன் இங்கு இருக்கிறார். ஆகவே அத்தகைய நல்ல நல்ல நூல்களை, வெறும் அரசியல் நூல்கள் மட்டுமல்ல, அரசியல் நூல்கள், அறிவியல் நூல்கள், பொருளாதார நூல்கள், தத்துவ நூல்கள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள், இலக்கிய நூல்கள், மொழியியல் நூல்கள், ஏன் அம்பேத்கர் நூல்கள், அம்பேத்கர் நூல்கள் N C B H கொண்டு வந்தது மாதிரி வேறு எந்த ஒரு நிறுவனம் கொண்டு வந்ததில்லை. நூறு பாகங்கள் வெளிவர இருக்கிறது அம்பேத்கர் நூல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நூல்களை எல்லாம் கொண்டு வரக்கூடிய திட்டம் இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய தோழர்கள் அத்தனை பேரும் அந்த நூல்களை கொண்டு போய் சேர்க்கிற தூதுவர்களாக நீங்கள் திகழ வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சமுதாய மாற்றத்தை செய்ய வேண்டும் என்றால் ஈரோடு புத்தக திருவிழா நடத்தப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. பெரிய நிகழ்வை நடத்தலாம் என்று நடத்தப்படுவதல்ல. சமுதாயத்தையே மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் வாசிக்க வேண்டும்.
பிறகு யோசிக்க வேண்டும், பிறகு சிந்திக்க வேண்டும். வாசிப்பிலிருந்தானே தொடங்க வேண்டும். தொடங்குகிற இடத்தை தொடுவோம் என்பதற்காகத்தான் ஈரோடு புத்தக திருவிழா. ஆகவே வாசிக்க தொடங்குங்கள், மற்ற அத்தனை பேரும் வாசிக்க வையுங்கள், இந்த புத்தகங்களை எடுத்துச் செல்வதற்கு தயாராகுங்கள் என்று சொல்லி, அன்புக்குரிய தோழர்கள் வந்திருக்கின்றார்கள், தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் விட இறை என்பவர்களது நிறைவான உரையும் கேட்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி உங்கள் அனைவரையும் மறுபடியும் ஒரு முறை வரவேற்று பாராட்டுக்களை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து ஐயா இறை என்பவர்களுக்கு நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.